ஷார்ப்பா சொல்லிருங்க, ஏன் உங்களுக்கு அரசியல் பிடிக்கல?
அரசியல் வந்து சாதியை சார்ந்தோ மதத்தை சார்ந்தோ தான் பயணிக்குது.
எனக்கு கொடுத்தாங்க, நான் வேணான்ட்டேன். அப்படின்னா என்னன்னா, ஃப்ரீயா கவர்மெண்ட் கொடுத்தா வாங்கிக்கிற ஆளா? அதெல்லாம் நீ வாங்கிக்க, நான் அவனு ஒன்னா. 1.5 லட்ச ரூபா சம்பளமும் கொடுத்து ஒரு டிக்கெட் வாங்கிட்டு போக உங்களுக்கு வழி இல்லாமலா இருந்தீங்க?
இது பிரிவிலேஜ் சார், இது எம்ப்ளாயி கொடுக்குற பிரிவிலேஜ்.
என்ன privilege? இது ஏன் privilege sir? நான் என்ன கேட்கறேன், 1.5 லட்ச ரூபா சம்பாதிக்கிற ஒருத்தருக்கு ட்ரெயின் டிக்கெட்டு ஃப்ரீ, மருத்துவம் ஃப்ரீ, இந்த ஃப்ரீ எல்லாம் நீங்க என்ஜாய் பண்றதுக்கு பேர் பிரிவிலேஜ். ஆனா இல்லாதப்பட்டவன் 2 கிலோ அரிசி வாங்கி சாப்பிடுறது மட்டும்.
அரசியலுக்கு வரவங்க எல்லாருமே ஆக்சுவலாக சர்வீஸ் பண்ண தான் வராங்க மோஸ்ட்லி. அவங்க they are the servant.
உங்களுக்கு ஏன் அவ்வளவு இலக்காரம்? உங்க ஹாஸ்பிட்டல் மருத்துவ சேவை தானே செய்யுது, டாக்டர் நீ வேலையா அப்படின்னு சொல்லுவாங்க.
சார், அவரோட ப்ரொஃபஷனுக்கு நம்ம கொடுக்குற மரியாதை.
ஒரு எம்எல்ஏக்கு நம்ம மரியாதை இல்லையாப்ப? ஷார்ப்பா சொல்லிருங்க, ஏன் உங்களுக்கு அரசியல் பிடிக்கல?
இப்போ கோவிட்ல பணம் கொடுத்தாங்க, நான் அதை வேண்டாம்னு சொல்லிட்டேன்.
இல்லே அம்புட்டு நல்லவனடா நீ.
கேஸுக்கு சப்சிடி கொடுத்தாங்க, அது வேணாம்னு சொல்லிட்டேன். ஏன்னா எனக்கு இது வேண்டாம்.
வேண்டாம். என்ன கொடுத்தாங்க உனக்கு வேணாங்கிறப்ப?
அதை எதுக்கு நம்ம ஏற்றுக்கணும்? அது போல மனப்பான்மை எத்தனை பேருக்கு இருக்கு?
ஆமா, இவர் பெரிய கப்பல் வியாபாரி போடா.
நீங்க சொல்லும் போதே எனக்கு கொடுத்தாங்க, நான் வேணான்ட்டேன். அப்படின்னா என்னன்னா, ஃப்ரீயா கவர்மெண்ட் கொடுத்தா வாங்கிக்கிற ஆளா? அதெல்லாம் நீ வாங்கிக்க, நான் அவனு ஒன்னா.
அதுதான்.
நீ இங்க இருக்க வேண்டிய ஆளே கிடையாது.
இறங்க சார் இருக்கணும், What is the meaning sir?
இருக்கவே கூடாது.
ஏங்க ஒருத்தரை எக்ஸ்போஸ் பண்ணல, ஒருத்தர் அதாங்கிறாப்ல.
ஆமா, அதுதான் நான் சொல்ல, அந்த ஃப்ரீ வந்து மக்களை சோம்பேறி ஆக்குற திட்டம், புரியுதா? ஃப்ரீ எதுக்கு வாங்கி கொடுக்கணும்? அவங்களோட வாழ்வாதாரத்தை இம்ப்ரூவ் பண்ணணும். அதுதான் எனக்கு ஒரு அரசியல்வாதி கடமை.
எனக்கு நிறைய வேலை இருக்கு, நான் ரொம்ப பிஸி.
உன்னோட காசு இருந்தா குடிப்பேன் நீ. மக்கள் காசு எடுத்து எப்படி கொடுப்ப நீ? 4 பேருக்கு நீ இது பண்றதுனால மத்தவங்களோட
டென்ஷன் ஆகாதீங்க. Less tension more work, more work less tension.
அவனுக்கு இலவசத்தை கொடுக்கறதுக்கு அவனுக்கு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடு, அவனுக்கு பர்ச்சேசிங் பவர் ஏற்படுத்தி கொடு. அது புரிஞ்சிக்காம இப்படி கேட்டா என்ன அர்த்தம்?
புரிஞ்சுக்காம இல்ல,
அவர் சொல்றது அப்படிதானே இருக்கு.
என்ன சண்டைக்கு வர்றையா?
தெரியுதுல்ல, மண்ட பத்திரம்.
அவரு பர்ச்சேசிங் பவர் கொண்டு பண்ணு, அவருக்கு இலவசத்தை கொடுத்த ஆக்குற.
முதல்ல சொல்லாதீங்க நீங்க.
அதெல்லாம் நீ சொல்லக்கூடாது. ஏன் சொல்ற நீ? அதெல்லாம் நீ சொல்லக்கூடாது.
நீங்க என்ன வேலை பாக்குறீங்க?
ரயில்வேல, டிடிஆர்.
ரயில்வேல. உங்க சம்பளம் எவ்வளவு?
ஆஹா, வளைய விரிக்கிறா, வம்பளுக்கிறானே, வாயை கொடுத்து வாயில உன்னோட ஊர் வச்சிடக்கூடாதா சாமி?
1.25 லட்சம் ரூபாய்.
நீங்க ட்ரெயின்ல போறதுக்கு உங்களுக்கு ட்ரெயின் ஃப்ரீயா?
Train free.
எம்மா எம்மா என்னம்மா இது?
1.5 லட்ச ரூபா சம்பளமும் கொடுத்து ஒரு டிக்கெட் வாங்கிட்டு போக உங்களுக்கு வழி இல்லாமலா இருந்தீங்க?
மாட்டினாடா மானஸ்த.
இது பிரிவிலேஜ் சார்.
என்ன privilege? இது ஏன் privilege sir? நீங்க என்ன
ஒரு
1.5 லட்ச ரூபா சம்பாதிக்கிற ஒருத்தருக்கு ட்ரெயின் டிக்கெட்டு ஃப்ரீ, வீடு ஃப்ரீ.
வெக்கமா இல்ல உனக்கு?
இந்த ஃப்ரீ எல்லாம் நீங்க என்ஜாய் பண்றதுக்கு பேர் பிரிவிலேஜ். ஆனா இல்லாதப்பட்டவன் 2 கிலோ அரிசி வாங்கி சாப்பிடுறது மட்டும்.
ஹலோ, எக்ஸ்கியூஸ் மீ, நீங்க
ஜோக்கர்.
அரசியலுக்கு வரவங்க எல்லாருமே ஆக்சுவலாக சர்வீஸ் பண்ண தான் வராங்க மோஸ்ட்லி. அவங்க they are the servant.
வேலையாளா இருக்கணும்லாம் வரமாட்டான். ரியாலிட்டியில நானும் ஒரு லீடர் ஆகணும்னு தான் வருவான். உங்களுக்கு ஏன் அவ்வளவு இலக்காரம் வரும்? நீங்க என்ன பண்றீங்க?
நான் வந்து ஹாஸ்பிட்டல் ஒர்க் பண்றேன் சார்.
உங்க ஹாஸ்பிட்டல் மருத்துவ சேவை தானே செய்யுது. உங்களை வந்து டாக்டர் நீங்க வேலையாள் அப்படின்னு சொல்லுவாங்க.
அது நீங்க நடத்த முடியாது.
ஏன்? நீங்க சொன்னீங்க சேவை செய்ய வர்றான், அவனை நான் வேலையாள்னு சொல்லுவேன்.
சார், அவரோட ப்ரொஃபஷனுக்கு நம்ம கொடுக்குற மரியாதை.
இது என்ன கதையா இருக்கு? ஒரு எம்எல்ஏக்கு நம்ம மரியாதை இல்லையாப்ப? அதாவது 4 லட்சம் பேர் ஓட்டு போட்ட ஒருத்தருக்கு மரியாதை கிடையாது.
ஆமா சார், என்னுடைய கவர்மெண்ட் ஜாப் எனக்கு கிடைக்கல because of.
ஓஹோ, கதை இப்படி போகுதா?
ஆனா ஒண்ணு தெரியுது, உங்களுக்கு கோட்டால சீட்டு கிடைக்கல, கோவம்.
சார், நான் ரெண்டு வகையான அரசியலை பார்த்துருக்கேன். 50லேருந்து 80 வரையும் ஒரு கட்டமைத்த அரசியல். இப்போ இதெல்லாம் இந்த 80ஓட முடிஞ்சு போச்சு.
யாரா எந்திரி முதல்ல. என்னடா
80 வரைக்கும் அரசியல் நல்லா இருந்துச்சு. இது மாதிரியான மகா பொய் வேற எதுவுமே கிடையாது. 50, 60கள் வந்து பெரிய பொற்காலம் மாதிரியும் இதை ஒரு இருண்ட காலம் மாதிரியான சொல்லக்கூடிய ஒரு தன்மை இருக்குல்ல, முற்றிலுமாக நிராகரிக்கப்பட வேண்டும். பழைய வரி இருக்கு, வடக்கு வாழ்கிறது தெற்கு தேய்கிறது. அந்த வரியை கொஞ்சம் மாத்தி நீங்க சொல்லி பார்ப்போம். வடக்கு தெற்குல வந்து வாழுது, வளர்ச்சின்றது அதான்.
இதெல்லாம் இதை எங்க பிடிக்கிறான்?
அரசியல் வந்து இவ்வளோ மோசமாகவும் ஒரு விரக்தி வெறுப்பு மனநிலைக்கு போறதுக்கு இந்த அரசியல்வாதிகள் எப்படி திடீர்னு காரு பங்களான்னு ஆகுறாங்க? அதுதான் அவங்கள முதல்ல டிஸ்டர்பன்ஸ் பண்ணும்.
பொறாம
லைட்டா.
மிக ஏழ்மையில இருக்க ஒருத்தனுக்கு ஒரு நலத்திட்ட உதவி கிடைக்கும் போது இவனுக்கு கிடைச்சிருச்சே, இவனுக்கு இது கிடைச்சதுனாலதான் நமக்கு சமமா வர்றான், இப்படி ஒரு மனநிலை ஒரு பிரச்சனை.
உன் மைண்ட்ல ஓடுறது எனக்கு கேக்குதுடா. என்ன மைண்ட் இது? மானங்கட்ட மைண்ட்.
ஏய், என்னோட கணவர் என்னை விட்டு 8 வருஷத்துக்கு முன்னாடி என்னோட ரேஷன் கார்டுல இருந்து ஐடி ப்ரூஃப்ல இருந்து எல்லாத்தையும் எடுத்துட்டு போயிட்டாரு.
மாடங்கிட்ட பையில உனக்கு அறிவு இருக்கிற அறிவு, அறிவிட்ட பையில செத்த பையில.
8 வருஷமா என்னால ரேஷன் கார்டை மீட்க முடியல. புது கார்டு வாங்கணும்னா டைவர்ஸ் வாங்கி இருக்கணும். இப்போ டைவர்ஸுக்கு கோர்ட்டு கலைவனா ஏன் உடல்நிலையை பார்ப்பனா?
இப்ப அழுததாவே இல்ல நான் அவ கதையை கேட்டு என்னால தாங்க முடியல.
ஏன்
அப்பதான் வந்து ஒரு ஜீவோ கேள்விப்படுறேன், இந்த மாதிரி பிரச்சனை வர்ற பெண்களுக்கு தாசில்தாரே முன்னாடி முடிவெடுத்து அவரோட பேரை நீக்கிட்டு அந்த ரேஷன் கார்டு அந்த பொண்ணு கொடுக்கலாம்.
உங்களை மாதிரி மனுஷன்லாம் இருக்கனாலதான் கொஞ்சமாச்சும் மழை பெய்யுது.
உடனே நடவடிக்கை எடுத்து தாசில்தார் 5 நிமிஷத்துல அவர் பேரை தூக்கிட்டு என் குடும்ப தலைவி என் பையன் பேரையும் போட்டு கார்டு கொடுத்தாங்க சார்.
இவங்களுக்கு எந்த நம்பிக்கையுமே இல்லை. கணவர் இல்லை, பொருளாதார ரீதியாக பெரிய ஆள் கிடையாது. ஆனா இவங்களுக்கு ஒரு நம்பிக்கை இருக்கு பாருங்க.
இப்படி எதுவுமே இல்லாத ஒரு ஆளுக்கு அரசியல் வழியாக எனக்கு ஒரு வாழ்க்கை கிடைக்கும் நம்பிக்கை இருக்கிறப்போ உங்களுக்கு ஏன் அது இல்லை?
தெரியாது.
இந்த விளையாட்டெல்லாம் என்னிட்ட வச்சுக்காத.
தெரியாது தெரியாது தெரியாது.
அரசுல இருக்கிறவங்க வந்து ஒரு கடவுள் மாதிரியும் ராஜாக்கள் மாதிரியும் தான் சார் கண்ணுக்கு தெரியப்படுறாங்க.
ஓ, அப்படியா விஷயம். ஒரு நிமிஷம்.
ஒரு சாதாரண சினிமா நடிகரை நீங்கள் அவ்வளவு தூக்கி வைத்து கொண்டாடுகிறீர்கள். இந்த ஏழை அம்மாவின் கண்ணீரை துடைத்தவன் அரசன் தான். என்ன தப்பு?
பெரிய முந்திரி கொட்டை மாதிரி முந்திக்கிட்டு போன கோட்டை எடுத்து அமிச்சிட்டாரா?
வேற என்ன காரணங்களா?
படிக்காத வந்ததுனால பொறாமையா இருக்கு. அவன் எழுத படிக்க தெரியல, ஸ்கூலுக்கே போகல. ஆனால் அவன் பார்த்தா நீ கார் பங்களா.
யாருக்கு எழுத படிக்க தெரியாம வந்திருக்கா? ஒரு எம்எல்ஏ சொல்லுங்களேன்.
நிறைய பேர் இருக்காங்க.
சொல்லுங்க, பேர் சொல்லுங்க.
நீங்களும் தான் போய் சொன்னீங்க, என்ன மட்டும் ஏன்டா அவன் நோன்றான்?
லோக்கல்ல இருக்கவங்கள நிறைய
லோக்கல் எம்எல்ஏவே சொல்லுங்கங்கறா. ஓட்டு போடுறவங்கள நீங்க ரொம்ப குறைவா மதிப்பிடாதீங்க.
செருப்பு பிஞ்சிரும்.
ஐயோ, நான் அப்படி சொல்லவே இல்லையே.
படிச்சவங்கிறதுக்காக இங்க ஓட்டு போட மாட்டாங்க, இவன் படிக்காதவங்கிறதுக்காண்டி ஓட்டு போடாமலும் இருந்த மாட்டாங்க. காமராஜர்ல இருந்து, கலைஞர்ல இருந்து, எம்ஜிஆர்ல இருந்து பெருசா படிக்கல இவங்களாம்.
இதற்கெல்லாம் என்ன காரணம்? நாம் சிந்திக்காதது ஒன்று மட்டுமே தான் காரணம்.
அரசியல் வந்து சாதியை சார்ந்தோ மதத்தை சார்ந்தோ தான் பயணிக்குது.
கேக்குறது கொஞ்சம் கசப்பா இருந்தாலும் இதுதான் உண்மை.
அரசியலுக்குள்ள சாதிக்கும் மதத்துக்கும் கூடுதல் முக்கியத்துவம் கொடுக்கறது உங்களுக்கு பிடிக்கல.
அது இருக்கும் தான். அது இல்லாம எப்படி இந்த சமூகம் வந்து கட்டமைக்கப்படல இது வரைக்கும். ஆனா அதையும் கடந்து தான் நம்ம போய் ஆகணும்.
பழகிரும்.
பள்ளி பருவத்திலிருந்து சாதி மதம் பார்த்து பழகலை சார். அந்த சாதியை காட்டுறது அரசியல்.
ஏன் அதுல ஏதாவது பிரச்சனையா?
உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கு? எனக்கு தான் பிரச்சனை.
ஜாதி ஒழிப்பை தீவிரமாக பேசுவது யார்? ஏதாவது கம்பெனி பேசுதா?
என்ன இவன் கணக்கு?
இல்ல.
உங்க அசோசியேஷன் எதுவும் பேசுதா?
இல்ல.
அப்ப ஜாதி ஒழிப்பை பற்றி எந்த அமைப்பு பேசுகிறது?
ஆஹா, வளைய விரிக்கிறா, வம்பளுக்கிறானே.
அரசியல் தான் பேசுது.
உங்களுக்கு ஜாதி தானே ஒழியணும். அப்ப அரசியல் பேசணுமா பேசக்கூடாதா?
பேசணும்.
அப்ப அரசியல்ல இருக்கணுமா இருக்கக்கூடாதா?
இருக்கணும் சார்.
இருங்க. ஏன் உங்களுக்கு அரசியலில் விருப்பம் இல்லை?
அரசியல் கட்சிகள் எல்லாமே இலவசன்ற பேர்ல மக்களை மூல செலவு செஞ்சு பயன் பெற்றுக்கிறாங்க. அதனால பிடிக்கல.
என்னப்பா சொல்ற?
அறிவு இல்ல உனக்கு. எல்லாத்தையும் கேட்டு என்ன நொன்னப்பா சொன்னேன்.
அரசியல் ஏன் பிடிக்கவில்லை?
யங்ஸ்டர்ஸ்குள்ள வந்து அந்த மொழியோட வெறியை வந்து தூண்டி விடுறாங்க.
அப்படிலாம் பண்ண மாட்டாங்க. மொழிக்கா ஒருத்தனை ஒருத்தன் கொளுத்திக்கலாம், அதான் பண்ண மாட்டாங்க.
பெரிய முந்திரி கொட்டை மாதிரி முந்திக்கிட்டு போன கோட்டை எடுத்து அமிச்சிட்டாரா?
இப்போ நீங்க எல்லாமே உங்களுக்கு நம்பிக்கை இல்லை எனக்கு அப்படின்னு சொல்றீங்க. இதை உருவாக்கிய தலைவர்கள் இவங்களுக்கும் இந்த நம்பிக்கை இல்லாம இருந்திருந்தா என்ன ஆயிருக்கும்?
Tell me, tell me, tell tell tell.
கல்வியை இலவசமாக கொடுக்க முடியுங்கிற நம்பிக்கை காமராஜருக்கு அந்த நம்பிக்கை இல்லாம போயிருந்தா நம்ம படிச்சிருக்க முடியாதுல்ல.
ஆமா, மறந்தே போச்சுடா.
கவர்மெண்ட் ஸ்கூல்ல இருக்க சத்துணவு திட்டத்துக்கு அப்புறம் உங்களுக்கு புக்கு கொடு, இது கொடு அப்படின்னு அவ்வளோ எடுத்து கொண்டா சேர்த்துருக்கோம்ல. இதெல்லாம் எப்படி அவருக்கு கொடுத்த நம்பிக்கை அடுத்தவருக்கு ஒரு நம்பிக்கை கொடுத்துச்சு.
அதனால மாப்பு இத்தோட உங்க ரீல் ஸ்டாப்.
அந்த ஒரு பஸ் வருது, அந்த பஸ்ல 4 பேர் தான் ஏறிக்கலாம் அப்படிங்கும் போது 4 பேர் ஏறிப்பாங்க.
டேய், இது எதுக்கு என்ன சொல்றீங்க? காரணமா தான்.
இப்போ அந்த பஸ் வந்து எல்லாத்துக்கும் பொதுவான பஸ். நீங்க வந்து சட்டை கசங்க கூடாதுன்னு ஓரமா நின்றுக்கிட்டு பஸ் வந்து மோசம் அப்படின்னு நம்ம பேசுவோம்.
குழப்பாதரா தவக்கல, எதுவா இருந்தாலும் தெளிவா சொல்லுங்கடா.
இந்த அரசியல் சூழல் வந்து யாரோட அதிகாரத்தை குறைச்சதோ அவங்க இதுல ஒரு ப்ளே பண்ணிக்கிட்டே இருப்பாங்க.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
அரசியல் என்பது ஒரு அறிவுத்துறை என்கிற புரிதலே முதலுக்கு நம்மளில் இருப்பதில்லை.
இப்படி கேளுங்க, அறிவு வரட்டும்.
நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அனைவருக்கும் கோபிநாத்தின் நெஞ்சார்ந்த நன்றிகள். நன்றி, வணக்கம்.